பயங்கரமான ஒரு சண்டை தான் போயிட்டு இருக்குது. எதுக்குடா இவங்க தேவையில்லாம வந்துட்டு சௌந்தர்யா இன்வால்வ் ஆகணும், ஏன் கேங்குனால வந்து உங்க கேங்குனால வந்து இன்வால்வ் ஆகுறீங்களா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு டவுட் ஆகுது. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு சௌந்தர்யா வந்து டாப் ஃபர்ஸ்ட்டுக்கு போனோம்னா ஃபர்ஸ்ட் வீக் ஒரு 2-3 வீக்கை தாண்டி போனோம்னா வந்துட்டு கேங்கு கேங்கு இவங்களா ஒரு கேங் அப்படிங்கிற மாதிரி இருந்தாங்க. இப்போ வந்துட்டு இந்த ஒரு கேங் வந்துட்டு எங்க போச்சுன்னு தெரியல. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்களாம் இப்போ ஒரு கேங்கா உருவாக்கியிருக்காங்க. Jackqulin, ரயான், Jeffry, Soundhryaa அப்படி இவங்க எல்லாருமே வந்து ஒரு கேங்கா உருவாயிருக்காங்க. இப்போ வந்து கேங்குன்னு சொல்ல வேண்டியதுதானே, எங்க போச்சு அந்த கேங் அப்படிங்கிறது தான் என்னோட டவுட். இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு மஞ்சரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் பயங்கரமான ஒரு சண்டை. இதுல சௌந்தர்யா எதுக்கு தான் இன்வால்வ் ஆனாங்கன்னு எனக்கு சத்தியமா தெரியல. அப்படியே மூக்க நுழைச்சிக்கிட்டே இருப்பாங்க, பெரிய மூக்கா இருக்குல்ல, அது வந்துட்டு நுழைச்சிக்கிட்டே இருப்பாங்க போல இருக்கு. அதனால வந்து மூக்க நுழைச்சு அப்படியே உள்ள வந்து விளையாண்டு போறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஒரு எப்படின்னா மஞ்சரிட்ட வந்துட்டு Jackqulin பொம்மை இருக்கு, நம்ம Jackqulin வந்து Deepak பொம்மை இருக்கு, Anshitha வந்து மஞ்சரி பொம்மை இருக்கு. Anshitha என்ன சொல்றாங்க, நான் மஞ்சரி பொம்மையை சேவ் பண்ண மாட்டேன், அவங்க வந்து வெளியில இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Anshitha சொல்றாங்க. Jackqulin வந்து என் பொம்மையை உள்ள வைங்கிற மாதிரி வந்து மஞ்சரிட்ட சொன்னாங்க. மஞ்சரி வந்துட்டு என் பொம்மை உள்ள பண்ணணும்னா உன் பொம்மையை வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. Anshitha வந்து இன்னொன்னு சொல்றாங்க, Deepak பொம்மை வந்துட்டு உள்ள போகணும், Deepak என்ன சேவ் பண்ணா நான் மஞ்சரி என்ன வைக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு டிஃபைன் பண்ணி நிற்கும் போது வந்துட்டு திடீர்னு வந்துட்டு மஞ்சரிக்கும் சௌந்தர்யாவுக்கும் பயங்கரமான சண்டை. என்னன்னு பாத்தீங்கன்னா Soundhryaa வந்துட்டு நடுவில் வந்துட்டு பேசியிருக்காங்க. என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஏதோ ஹோல்ட் பண்ணி வச்சிருந்திருப்பாங்க உங்களுக்கு, ஏதோ ஹோல்டு பண்ணி ஆனந்த் இதுவும் Jackqulin வந்து ரெண்டுமே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு தொலைகிட்டு இருந்திருப்பாங்க. யாருதுன்னா நம்ம மஞ்சரி இது என்னது எங்க இருக்கு என்னது எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தொலைகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கு ஆல்ரெடி வந்துட்டு அன்சிதாவே முன்னாடி எடுத்து வச்சிருந்தாங்க. மஞ்சரி இது வந்துட்டு எடுத்து முன்னாடியே வச்சிருந்தாங்க. ஓகேங்களா, எடுத்து வச்சிருக்கவும் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அதை கொடுக்கவே இல்லை. Anshitha வந்துட்டு சொல்ல உள்ள கொடுக்கவே இல்லை. லாஸ்ட் வந்து எல்லாமே பொம்மை எடுத்ததுக்கப்புறம் ஆனந்தி பொம்மையை புடுங்கி வந்துட்டு Pavithra போய் வச்சாங்க. இப்போ வந்துட்டு Jackqulin பொம்மை வந்து மாட்டிக்கிச்சு. மாட்டம் வந்துட்டு இப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு இதை போய் நீங்க எதுக்கு ஹோல்ட் பண்ணீங்க, நீங்க எதுக்கு ஹோல்ட் பண்ணி ரெண்டு பொம்மையை வச்சிருந்தீங்க, அப்ப வந்துட்டு ஹோல்ட் பண்ணி சொன்னீங்க, இப்ப வந்துட்டு பிடிச்சிருக்கேன், இப்ப வந்துட்டு ஹோல்ட் தான் பண்ணல நான் பிடிச்சதா இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. திடீர்னு வந்துட்டு செம்ம கோபமாயிராங்க சௌந்தர்யா. என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ப ஹோல்டுன்னு சொன்னீங்க, இப்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு செம்மையா சவுண்ட் வந்து கோவப்பட்டுறாங்க. பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து பிடிச்சிருக்குன்னு தான் சொன்னாங்க. ஆனா இவங்களா ஒரு கிரியேட் பண்ணி ஹோல்ட் பண்ண ஹோல்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னேன்னு இவங்களா கிரியேட் பண்ணிட்டாங்க. இப்ப சண்டை ஆரம்பிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா காலைல ஆல்ரெடி வந்து இந்த பொய் சொல்றேன், இந்த சமாளிக்கிற தன்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நிறைய இது வந்துட்டு Soundhryaa வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. சொல்லியிருக்கும் போது வந்துட்டு எப்ப நான் பொய் சொன்னேன், எப்போ அவங்க சமாளிக்கிற மாதிரி பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எங்க எந்த இடத்துல சொன்னேன் அப்படிங்கிறது கேட்கும்போது எந்த இதுவுமே தெரியல அவங்களுக்கு. எங்கன்னு சொன்னேன்னு தெரியல, என் மைண்ட் செட்டுக்கு தோணுச்சு, என் மைண்ட் செட்டுக்கு தோணுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. ஆனா இந்த இது வந்துட்டு சாச்சனாட்டி ஒன்று சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா, மரியாதை இல்லாம பேசுற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பேசியிருந்தாங்க. எங்கக்கா மரியாதை இல்லாம பேசியிருந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து SACHANA கேட்டிருந்தாங்க. தெரியல, என் மனசுக்கு வந்துட்டு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. இது வந்து எதுக்கு தான் அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்துட்டு நீ வந்துட்டு இப்படிதான் பொய் சொல்லிட்டு இப்படிதான் சமாளிச்சுக்கிட்டு இருப்ப அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. எதனால இப்படி சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறேன், நீ வந்துட்டு இந்த இதுல இருக்கியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி கேட்க, எதா இருந்தாலும் Jackqulin இருக்கனால அவங்க ஃப்ரெண்டு சௌந்தர்யா வந்துட்டு பேசுறாங்க. நீ எதுக்கு இதை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க, நீ எதுக்கு ஹோல்ட் பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து Soundhryaa வந்து கேட்கறாங்க. இது கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. இது வந்துட்டு கேட்டுப்புட்டு உன்கிட்ட கான்வர்சேஷன் வைக்கிறதுக்கு எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மஞ்சரி வந்துட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு உன்கிட்ட பேசணுங்கிற அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சௌந்தர்யா வந்துட்டு செம்மையா வந்துட்டு ரெண்டு பேருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்துட்டு இப்படிதான் பொய் சொல்லிட்டு அலைவீங்க, ஹோல் பண்ணுங்கிறீங்க, பிடிச்சிருந்தாங்கிறீங்க, என்னதான் சொல்றீங்கன்னு தெரியல, இப்படிதான் பொய் சொல்லி பொய் சொல்லி நல்லா சமாளிக்கிறீங்க, காலையில நல்லா வந்துட்டு பொய் சொல்லி பொய் சொல்லி அப்படி சமாளிச்சுட்டு இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. காலைல வந்துட்டு என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அது ஒரு டிஃபைன் பண்ணி நின்னாங்க தான். இது மாதிரி வந்து நான் பொய்யெல்லாம் சொல்ல எந்த இடத்துல போய் சொன்னேன், அதுல வந்து சுத்தமா சௌந்தர்யா எங்க போய் சொன்னேனே தெரியல. இதெல்லாம் எதுக்கு வந்து பேசணும் அப்படிங்கிறது என்னோட டவுட். இதுல வந்து சௌந்தர்யா பிஆர் டீமா இருந்தாலும் சரி, சௌந்தர்யா ஒரு சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, இவங்க வந்து இப்போ வந்து கதற வேண்டியதானே, இப்ப டீமா இருக்காங்களா, இப்ப வந்து சொல்ல வேண்டியதான் டீம் டீம்னு சொன்னோன்னே இப்ப வந்து அப்படியே வெடிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து டீம் வந்து இப்ப இது அந்த கேங் இது கண்ணுக்கு தெரியல அப்படிங்கிறது தான் என்னோட டவுட். இப்ப வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பொய் சொல்ற அந்த மாதிரி வந்து ஒரு மாதிரி வந்து மார்க்கிங்லாம் வந்துட்டு பயங்கரமா சௌந்தர்யா வந்து பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிச்சு. இதுக்கு தான் இவங்க வந்து இந்த இவங்க பொம்மை இவங்க வந்து ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங்லேயே அவுட் ஆயிட்டாங்க. இது மூணாவது ரவுண்டு. இதுல எதுக்கு அவங்க உள்ள வரணும், இதுல எதுக்கு அவங்க உள்ள வந்து ஏதாச்சும் வந்துட்டு பேசிட்டு இருக்கணும், தேவையில்லாம வந்துட்டு பேசிட்டு தேவையில்லாம வந்துட்டு பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சௌந்தர்யா சொல்லியிருப்பாங்க நிறைய இடத்துல, நீங்க யார் பேசினாலும் நான்லாம் கண்டுக்க மாட்டேன், நான் இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு எங்க அப்பா பேக்கரியை பத்தி இதுனா Bigg boss உங்க வீடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டிருப்பாங்க. இல்ல இதுல ஆமா சௌந்தர்யா வந்துட்டு மஞ்சரி கேட்டிருப்பாங்க, இது என்ன உங்க வீடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்டு எங்க பேக்கரி வந்துட்டு இழுத்தீங்களா, எங்க அப்பா வந்துட்டு இழுத்தீங்களா, இது என்ன உங்க வீடா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு இது என்ன உங்க வீடா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதுக்கு மஞ்சரி வந்துட்டு தரமான ரிப்ளை பண்ணிருப்பாங்க. என்ன ரிப்ளைன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து பிக் பாஸோட ஹவுஸ், நான் இருப்பேன், பிக் பாஸோட ஹவுஸ்ல எனக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. இது வந்துட்டு இன்னும் பயங்கரமான ஒரு சண்டை போயிட்டே தான் இருக்கும். நீ வந்துட்டு மார்க்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க, அப்போதைக்கு வந்துட்டு பேச தெரியல பேச தெரியலன்னு சொல்லிட்டு இப்படிதான் நீ மார்க்கிங் பண்ணுவேன், இருந்தாலும் வந்துட்டு நீ பேச தெரியல பேச தெரியலன்னு சொல்லிட்டு நல்லாவே நீ கிளி கிளின்னு கிழிக்கிற, உடனே பொய் சொல்லிக்கிற, ஏதா இருந்தாலும் நீ இப்ப பொய் சொல்லியா பேச தெரியல பேச தெரியலன்னு வந்துட்டு இப்ப பேசுறீ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு சொல்றாங்க. நல்லா மார்க்கிங் பண்றமா, நல்லா மார்க்கிங் பண்ற அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மஞ்சரி வந்துட்டு செம்மையா வந்துட்டு நம்ம சௌந்தர்யா வந்து திட்டிட்டு இருந்தது பார்க்க முடிச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல வந்துட்டு சௌந்தர்யா வந்துட்டு பேச தெரியல பேச தெரியலன்ட்டு வந்துட்டு கிளி கிளின்னு கிழிச்சாங்க. ஏன்னா மஞ்சரியா இங்க இங்க இப்ப பொய் சொல்லி அவங்க இல்ல இப்ப பொய் சொல்லேன்னு கேட்கற, பேச தெரியல எங்க பார்த்தாலும் பேச தெரியா பேச தெரியான்னு சொல்லிட்டு இந்த இந்த இப்ப பேசும்போதெல்லாம் வந்துட்டு அது பேச்சு கிடையாதோ அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு ஒரு டவுட் ஆகுது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நானும் தெரிஞ்சுக்க மக்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.